Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோட் எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. பசுபதி டாக்குமெண்ட்டை காமிச்சு, இந்த பாருங்கள் சார், பத்து லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க, ஸோ தரமாட்டுறாங்க, போர்ச்சரி ஃபேமிலி சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரி வந்து சார் அப்படிலாம் இல்லை, இதுக்கு முன்னாடி இடம் பிரச்சனை இல்லை, நீங்கள் தான் சார் முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னு. அதெல்லாம் எப்படிம்மா எனக்கு தெரியும், ஆயிரம் கேஸை நான் பார்க்குறேன், சரி உங்கள் பிரச்சனை சீக்கிரம் முடிச்சுங்க, சண்டை போடாமல், இல்லைனா நீங்கள் கோர்ட்டில் போய் ஹேண்டில் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் குமரனை வந்து சாப்பாடு வாங்கினா, டைலர் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் பாட்டிமாவும் அமுச்சு வச்சுறாங்க. குமரன் வந்து போயிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் என்ன தங்கச்சி ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கிறது, அழாத அப்படின்னு சொல்லிட்டு பசுபதிக்கும் ஃபோன் வந்துடுது, யாரோ கெஸ்ட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் ஒரு நிமிஷம் அப்படின்னா சொல் தங்கச்சி அப்படின்னா திடீர்னு காலில் விழுந்துடுறாங்க. காலில் வந்து எங்களை விட்டுருங்க, இது மாதிரி பண்ணாதீங்க, என்ன தங்கச்சி இப்படி பண்ணுற திடீர்னு, சரி ஒரு நாளாவது இருந்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாங்க. காவேரி ஏம்மா இப்படி பண்ணுற, இந்த மாதிரிலாம் பண்ணாத, உன் வீட்டை நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வாக்கு கொடுக்குறாங்க. ஸோ அந்த சீன் அடுத்து விஜய் வந்து பார்த்தீங்கன்னா யமுனா வீட்டுக்கு வந்து நிற்கிறாரு. யமுனா பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்ன யமுனா, நான் தான் விஜய், ஏன் இப்படி நிற்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் நிவின் வந்து வாங்க விஜய் உள்ளே வாங்க, என்ன நிவின் யமுனா இவ்வளோ ஷாக்காக இப்படி நிற்கிறாங்க, நான் welcome பண்ணுறேன் விஜய், நீங்கள் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பழைய யமுனாலாம் நல்லா வந்து கூப்பிடுவாங்களே, இது மாதிரி பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சரி சரி மாறட்டும் அப்படின்னு. என்ன யமுனா கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு பார்க்குறியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான், நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து போயிடுறேன். நிவின் கேட்குறாரு, என்ன கால் பண்ணாமல் திடீர்னு வந்துட்டீங்க விஜய் அப்படின்னு. ஒன்றும் இல்லை நிவின், இந்த மாதிரி அவளுக்கு ஒரு டூ டேஸ் டைம் கொடுத்துருக்கேன், அவனை ஓகேன்னு சொன்னால் அப்புறம் வந்து மாற்றி பேசுகிறா, பசுபதினால தான் ஆபத்துன்னு. குமரன்ட்டையும் கேட்டால் அவரும் சரியாக சொல்லலை, பாட்டிமா பிரச்சனையா அப்படின்னு தெளிவாக சொல்லலை, உங்களுக்கு எதனா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏம்னா கிச்சன்லேருந்து மைண்ட் வாய்ஸ் ஆமாம் அவர் எப்படி சொல்லுவார், அவர் தான் எல்லாம் ஊர் சுற்ற முடியாது சொன்னாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்ட் வாய்ஸ் அங்கே கிச்சன்லேருந்து. ஸோ இவங்க வந்து கேட்குறாரு, நிவின் அமைதியாக இருக்காரு, இல்லை விஜய் எதுவும் தெரியாது நிவின் சொல்லிட்டாரு. ரெண்டு நாள் டைம் கொடுத்துருக்கேன், அப்படி இல்லைன்னா எனக்கு பயங்கர பிரச்சனை பண்ணி அவளை கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு விஜய் அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாரு. ஆமாம் எனக்கு இப்போவே கூட நான் போய் பேசணும் அப்படின்னு மாதிரி இருக்கு. அப்புறம் நிவின் சொல்கிறாரு, அவங்க இப்போ இல்லை ஊருக்கு போயிருக்காங்க அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க நிவின் அப்படின்னு. பசுபதி இந்த மாதிரி பத்திரத்தை வச்சுக்கிட்டு வீட்டை கொடுங்க இல்லைனா அமௌண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி ஏமாற்றிட்டு, நான் கோர்ட்டுக்கு போனால் கேஸ் நிற்காது அவனுக்கு தெரியும், பட் அது வரைக்கும் இழுத்தடிக்கலாம் இல்லையா வருஷ கணக்கில் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே கோவப்படுறாரு. ஸோ இன்றைக்கான எபிசோட் வந்து அதோட முடிஞ்சிருதுங்க. சரிங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து டெப்த்தாக பார்க்கலாம். நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.